வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி poondu milagai podi. Idli தோசைக்கு நல்ல கார சாரமாக சட்டுன்னு ரெடி பண்ணிடலாம் இந்த பூண்டு பொடியை. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வாங்க இனி இதை நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: 20 பல் பூண்டு, 15லேருந்து 20 சிவப்பு மிளகாய், அரை டீஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இவ்வளவுதாங்க, சட்டுன்னு ரெடி செஞ்சிடலாம். ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்துக்கோங்க. மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போது மிளகாயை நல்லா கிறிஸ்பாகிற வரைக்கும் இதை நம்ம நல்லா வறுத்துக்கலாம். மிளகாயை நம்ம நல்லா வறுத்தாச்சு. இப்போது நல்லா ஆற விட்டுட்டு அதை மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி பொடிச்சுக்கோங்க. இப்போது இதில் 20லேருந்து 22 பல்லு பூண்டை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப காரத்தையும் பூண்டையும் மாற்றிக்கோங்க. இதில் உப்பு மற்றும் பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்தால் நம்மளுடைய பூண்டு மிளகா பொடி தயார். இப்போது இதை அப்படியே கூட பரிமாறலாம். அப்படி இல்லைன்னா நல்லா காய வச்சுட்டு அதை பொடிச்சு கூட நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இந்த மாதிரி நல்லா தூளாக காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை மிக்சி ஜாருக்கு போட்டு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இது 6 மாதம் வரைக்கும் கெடாமையே இருக்கும். நம்மளுடைய டேஸ்டியான ஈஸியாக செய்யக்கூடிய பூண்டு மிளகா பொடி தயாராகிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.